நான் இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கு போனப்போ மாங்காய் துருவி அம்மா மோர் குழம்பு பண்ணியிருந்தாங்க. அதே மோர் குழம்பு தான் இப்போ பண்ண போகிறேன். நல்லா மஞ்சள் பூசணி போட்டு மாங்காய் துருவி மோர் குழம்பு பண்ணால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ மோர் குழம்பு பண்ணுறதுக்கு நான் மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேங்க. பம்கின் தாங்க எடுத்திருக்கேன். இந்த காயோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு கால் தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கூடவே மாங்காய் நம்ம வீட்டில் இருக்கிற தயிர் எந்த அளவுக்கு புளிச்சிருக்கோ அந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் தயிர் வாங்கி நாலஞ்சு நாள் ஆச்சுங்க. ஓரளவுக்கு புளிச்சே இருக்குங்க. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் மாங்காவை நல்லா பூவாக இது மாதிரி துருவி எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன். மோர் குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்காக மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேங்க. ரெண்டு சின்ன குழி கரண்டி அளவுக்கு தேங்காய் பூ போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நைஸாக இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எந்த பொருளையும் வறுக்க வேணாங்க, அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் சூடு பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பம்கின் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. மஞ்சள் பூசணியை நம்ம தனியாக வெண்பூசணிக்காய் மாதிரி மோர் குழம்புக்கு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு மூடி போட்டாலே வெந்துருங்க. இப்போ துருவி வச்ச மாங்காயையும் வெண்பூசணியோட போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க இது மாதிரி. இப்போ பம்கின் நல்லா வேகணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த காயை மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா கூட இந்த காய் ஈஸியாக வெந்துருங்க. இந்த மஞ்சள் பூசணியை ரொம்ப நேரம் மூடி போட்டு வேக வைக்கும்போது காய் ரொம்ப குழஞ்சிடுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒரு அரை வேக்காடு மஞ்சள் பூசணி இருக்கும் போதே அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகா பொடியோட பச்சை வாசனையும் இந்த காயோடு சேர்ந்து போயிடுங்க. காய் வதக்கும் போது மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கேன். கடைசியாக செக் பண்ணிவிட்டு ஒரு தடவை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்க இந்த காய் கூட அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய் பேஸ்ட்டை இப்போ போட்டுடலாங்க. இப்போ ஊற்றிருக்க மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வைக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேங்க. நிறைய பேருக்கு மோர் குழம்பு தண்ணியே சாப்பிட பிடிக்கும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் திக்காக தாங்க சாப்பிடுவோம். அதனால் நான் கொஞ்சம் திக்காக தான் மோர் குழம்பு பண்ணுறேன். மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம் இது மாதிரி. இப்போது அரைச்சி விட்ட பேஸ்ட்டு பம்கினோட சேர்ந்து ஒரு கொதி வரணுங்க. அதுக்குள்ளே நம்ம தேவையான தயிர் எடுத்து மோராக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அவசரத்துக்கு நான் மிக்சி ஜாரில் தாங்க போடுறேன். மார்னிங் டைமில் சமைக்கணுன்றதால கடையிறதுக்கு டைம் இல்லை. மிக்சி ஜாரில் நான் தேவையான ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு தயிரை போட்டுக்கிறாங்க, கெட்டி தயிரை. இந்த கெட்டி தயிரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் ஒரு செகண்ட் போட்டு எடுத்தாலே இது மாதிரி தயிராக திரிஞ்சிருங்க.
நல்லா கொதிச்சிட்ருக்க குழம்புல ரெடி பண்ண மோரை விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இது மாதிரி கடாய் ரொம்ப கனமாக இருந்ததுன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. நான் யூஸ் பண்ணுற கடாய் கொஞ்சம் கனமாக இருக்கிறதால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த கடாய் இருக்கிற சூட்லேயே மோர் குழம்பு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா மோர் குழம்பு திரிஞ்சிருங்க. அதனால் அந்த சூட்லேயே நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் ரெடி ஆகிடுங்க. மோர் குழம்புக்கு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மோர் குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இப்போ மோர் குழம்போட சேர்த்துட்றேங்க. நான் நல்லா சுட சுட மோர் குழம்போட கடுகு பெருங்காயம்லாம் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்குங்க மோர் குழம்பு சாப்பிட்றதுக்கு. இப்போ சூப்பராக மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. மோர் குழம்பு கொஞ்சம் கூட திரியலை பாருங்கள். இந்த மாதிரி தான் மோர் குழம்பு திரியாமல் வைக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சிம்பிளாக நினைக்கிற சமயத்தில் மோர் குழம்பு வைக்கணும்னா இதை மாதிரி சிம்பிளாக பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கடலைப்பருப்பு அரிசி எல்லாம் ஊற வச்சு கஷ்டப்பட தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளாக இது மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக மோர் குழம்பு எப்போ பண்ண நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த வீடியோவை பார்த்து பண்ணுங்கள். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை. மோர் எந்த அளவுக்கு புளிச்சிருக்கோ உங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு மாங்காய் போட்டுக்கோங்க. ரொம்ப புளிச்ச மோராக இருந்ததுன்னா கொஞ்சமாக மாங்காய் சேர்த்துக்கோங்க. புளிக்காத மோர்னால் நிறைய அரை மாங்காய் அளவுக்கு சேர்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான இந்த மோர் குழம்பை உங்கள் வீட்டில் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோக்களையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.